ஆடி முதல் வாரத்தில் அதிகாலை முதலே ஏராளமான மீன் பிரியர்கள் மீன்களை வாங்க காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் குவிந்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கர்ணன் வழங்க கேட்கலாம். கர்ணன், மீன்களின் வரத்து எவ்வாறு இருக்கிறது? பொதுமக்களின் மீன்களை வாங்க அதிக அளவில் ஆர்வம் காட்டுகின்றனர். விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. ஆடி முதல் வாரத்தில் களைகட்டிய காசிமேடு என்று கூறலாம். மேலும் வீடுகளில் கூழ் வார்க்க அதிகாலை முதலே காசிமேட்டில் மீன் பிரியர்களும் பொதுமக்களும் குவிந்ததால் சென்னை காசிமேடு பரபரப்பாக காணப்படுகிறது. மேலும் மீன் வரத்து அதிகமாக இருந்ததால் சற்று மீன்களின் விலை குறைவாக விற்பனை செய்யப்படுகிறது என்று கூறலாம். ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்று காசிமேட்டில் அதிகாலை முதலே சென்னையின் பல்வேறு இடங்களிலிருந்து பொதுமக்களும் மீன் அசைப்பவர்களும் மீன்கள் வந்து விற்பனை செய்து வந்து வாங்க காசிமேடு துறைமுகத்தில் குவிந்துள்ளனர். பெரிய வகை மீன்களின் மற்றும் சிறிய வகை மீன்கள் வரத்து அதிகமாக கிடைத்ததால் வழக்கத்தை விட மீன்களின் விலை சற்று குறைவாக காணப்படுகிறது என்று கூறலாம். வஞ்சிரம் 1000 ரூபாய் முதல் விற்பனை செய்யப்படுகின்றன. பாறை, சூறா உள்ளிட்ட மீன்களின் விலையும் சற்று குறைவாக காணப்படுகிறது. மேலும் வந்து மீன்களின் விலைப்பட்டியலில் வந்து வஞ்சிரம் ஒரு கிலோ 1100 முதல் 1200, சீலா மீன் வந்து ஒரு கிலோ வந்து 350 முதல் 400, கொடுவா மீன் வந்து ஒரு கிலோ 550 முதல் 600, அப்புறம் வந்து நண்டு கிலோ வந்து 450 முதல் 500, எறா வந்து ஒரு கிலோ வந்து 350, பெரிய டைகர் எறா என்று கூறுவது வந்து 1000 ரூபாய் முதல் 1100 வரை. மேலும் வந்து பாறை ஒரு கிலோ 450, ஆமா, அப்புறம் வந்து திருக்கை மீன் வந்து ஒரு கிலோ 200, அப்புறம் வந்து சீலா வந்து 200. கடந்த வாரம் காட்டிலும் இந்த வாரம் மீன்கள் வரத்து சற்று வந்து குறைவாக காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களும் மீன் ஆசைப்பவர்களும் பொது மீன்கள் வந்து ஆர்வமாக வாங்கி செல்கின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கர்ணன்.